தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். தேவேந்திரகுலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியல் சக்தியாக எப்பொழுது மாறினார்கள் என்று சொன்னால் 1989ஆம் ஆண்டு. அப்பொழுது போடியிலே ஜாதி கலவரம் நடைபெற்றது. போடி ஜாதி கலவரத்தின் விளைவாக ஜான் பாண்டியன் தமிழகம் முழுவதும் அறியப்பட்டார். அதே நேரத்திலே வட மாவட்டங்களிலே பாட்டாளி மக்கள் கட்சி மரத்தை வெட்டி போட்டு போராட்டம் நடத்தினார்கள் இடஒதுக்கீடு பிரச்சனைக்காக. வடக்கே வன்னியர்கள், தெற்கே தேவேந்திரர்கள், நாம் இருவரும் ஒருதாய் மக்கள் என்ற கோட்பாட்டோடு பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பித்தார் டாக்டர் ராமதாஸ். ஜான் பாண்டியன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றார். அப்பொழுது 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக தேவேந்திரகுல வேட்பாளர்கள், தேவேந்திரகுலத்தை சார்ந்தவர்கள் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் 50,000 60,000 வாக்குகள் வர பெற்றார்கள். ஜான் பாண்டியன் அவர்கள் 1989ஆம் ஆண்டு பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்டு 80,000 வரை வாக்குகள் வரை பெற்றிருந்தார். அடுத்ததாக 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலிலும் முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு கணிசமான ஒரு வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். ஆனால் அந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கடலாடி தொகுதியில் ஹமீது இப்ராஹிம் என்ற இஸ்லாமிய தேவேந்திரர் மிகவும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். 500 சில்லற வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் தோல்வியடைந்தார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்களிடம். 1996ஆம் ஆண்டு புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி கொடியங்குளம் பிரச்சனையின் விளைவாக அவர் தென் மாவட்டத்தில் கால் பதிக்கிறார். தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு அரசியலில் போட்டியிடுகிறது. ஒவ்வொரு தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் நல்ல வாக்குகளை பெற்றிருந்தது. 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் 1.5 லட்சம் வாக்குகள் வரை தென் மாவட்டங்களிலே தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பான புதிய தமிழகம் பெற்றிருந்தது.
1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து 10 தொகுதிகளில் பாராளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் போட்டியிட்டது. அதிலும் கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தது. ஒவ்வொரு தொகுதியிலும் 1.5 லட்சம் 2 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தது. தேனி தொகுதியில் பெரியகுளம் தேனி தொகுதியில் போட்டியிட்ட மன்சூர் அலிகான் கூட புதிய தமிழகம் கட்சி வேட்பாளர் மன்சூர் அலிகான் 80,000 வரை வாக்குகள் 99ஆம் ஆண்டு பெற்றிருந்தார். ஆனால் அடுத்ததாக 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து 10 தொகுதிகளில் புதிய தமிழகம் போட்டியிட்டது. டாக்டர் கிருஷ்ணசாமி வெறும் 600 வாக்குகள் வித்தியாசத்தில் ஒட்டப்பிடாரத்தில் தோல்வியடைந்தார். ஆக தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு நல்ல ஒரு அரசியல் சக்தியாக இருந்தார்கள். ஆனால் 2001க்கு பிறகு தேவேந்திரகுல வேளாளருடைய வாக்கு வங்கி சிதறண்டு போனது. ஏனென்று சொன்னால் ஜான் பாண்டியன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் நம்பிக்கையை இழந்து போனார்கள். நம்பிக்கைக்குரியவர்களாக அவர்கள் ஆகவில்லை. அதற்கு பின்பும் கூட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் தங்களுக்கென்று ஒரு தலைமையை ஏற்படுத்தவில்லை. அதுதான் பிரச்சனை. ஒரே ஒரு அரசியல் தலைமையின் கீழ் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்து தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒன்றுபடவில்லை. முன்பு ஜான் பாண்டியன் தலைமையிலும் டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலும் இயங்கிய தேவேந்திரகுல வேளாளர்கள் தற்பொழுது எந்த தலைமையும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆங்காங்கே குறுநில மன்னர்கள் போல் ஒரு சில அமைப்புகள் உருவாகியுள்ளன. அந்த தலைவர்களின் பின்னால் அந்த பகுதியில் மட்டும் அவர்கள் செல்வாக்கோடு அவர்களை ஆதரிக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு குடையின் கீழ் வரவில்லை. இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் வாக்கு வங்கி 70% வாக்கு வங்கியை பாட்டாளி மக்கள் கட்சி வைத்துள்ளது. அதே போன்று ஆதி திராவிடர்களுக்கு குரல் கொடுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி உருவாக்கப்பட்டுள்ளது திருமாவளவன் தலைமையில். ஆக வன்னியருக்கு பிரச்சனை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் இறங்கி போராடும். ஆதி திராவிடருக்கு பிரச்சனை என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் போராடும். ஆனால் தென் மாவட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் குரல் கொடுக்க நமக்கென்று ஒரு அரசியல் கட்சி இல்லை. அன்றைக்கு 89இல் ஜான் பாண்டியன் அவர்களும் 96இல் கிருஷ்ணசாமி அவர்களும் உருவானது போன்று இப்பொழுது எழுச்சியுடன் ஒரு தலைவர் உருவாக்க வேண்டும். ஒரு நம்பிக்கையுள்ள ஒரு தலைவரை உருவாக்க வேண்டும். அதாவது திருமாவளவனை போன்று, டாக்டர் ராமதாஸை போன்று ஒற்றை தலைமை இல்லை, ஒரு நம்பிக்கையுள்ள ஒரு தலைவரை தேவேந்திரகுல வேளாளர்கள் உருவாக்க வேண்டும். அவ்வாறு உருவாக்காவிட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து நமக்கு காத்திருக்கிறது.
அதாவது நாடார்கள் ஒரு அரசியல் கட்சி ஒரே தலைமையின் கீழ் வரவில்லை, ஆனால் அரசியல் சக்தியாக அவர்கள் மாறிவிட்டார்கள். இன்னைக்கு மந்திரிகளே 3 மந்திரிகள் இருக்காங்க. மனோ தங்கராஜ் இருக்காப்புல, அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் இருக்காங்க. அவங்க அரசியல் சக்தியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க குரல் கொடுப்பாங்க. திமுகவும் கீழே இறங்கி வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கும். பிள்ளைமாருக்கு பிரச்சனையாக பிடிஆர் தியாகராஜன் இருக்காப்புல, அவர் பார்த்துக்கிடுவாப்புல. அதே இது தேவேந்திரகுல வேளாளருக்கு பிரச்சனை என்று சொன்னால் பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை, நாதியத்த சமூகமாக இருக்கும். தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுக்கென்று ஒரு புதிய தலைவரை உருவாக்கி அந்த தலைவரின் கீழ் ஒரு அரசியல் கட்சியாக மாறி அதன் கீழ் தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியல் விடுதலை பெற வேண்டும், ஒரு அரசியல் சக்தியாக மாற வேண்டும். அப்போ தான் வந்து நம்முடைய சமுதாயத்தை காக்க முடியும். சும்மா தேவேந்திரகுல படை, தேவேந்திரகுல போர்ப்படை, தேவேந்திரகுல எழுச்சி இயக்கம் ஏதோ ஒரு அப்படி வச்சுட்டு போகிறதுல அர்த்தமே கிடையாது. ஒரு அரசியல் இயக்கமாக கட்டி எழுப்புங்க. ஒரு அரசியல் இயக்கத்தை கட்டி எழுப்பி அந்த அரசியல் இயக்கத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் 90% பேர் அந்த இயக்கத்தின் கீழ் இருக்கணும், செயல்படணும். வாக்கு வங்கி நம்ம நிரூபிக்கணும். அப்பந்தான் மற்றவன் பயப்படுவான். அப்படி இல்லாவிட்டால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்திருக்கிறது. ஏன்னா நாதியத்த சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தான். அதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் சிந்தியுங்க, தனக்கென்று ஒரு தலைவரை உருவாக்குங்க, அந்த தலைவரின் கீழ் ஒரு அரசியல் கட்சியை கட்டுங்க, அரசியல் சக்தியாக நீங்கள் மாறணும். அதுதான் அனைவரின் விருப்பம். அப்படி அரசியல் சக்தியாக நான் தேவேந்திரகுல வேளாளர்கள் மாறாவிட்டால் எதிர்காலத்திலே ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது என்பது மட்டும் உண்மை.